அறநூல்களோட இன்ட்ரொடக்ஷனை இந்த வீடியோவில் பார்ப்போம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான் அறநூல்கள்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு சொல்லிட்டு பாடல் வரியில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகங்கோவை பழமொழி மாமூலம் இந்நிலையம் வாஞ்ச் காஞ்சியுடன் ஏலாதி என்பவே கைநிலையுமாம் கீழ்கணக்கு. இப்போ இதில் வந்து என்னென்ன நூலுன்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரியிலே சொல்லிட்டாங்க. அது என்னென்னு பார்ப்போம் கீழே. நாலடியார், கார்நாற்பது, நான்மணிக்கடிகை, களவழி 40, பழமொழி 400, ஐந்திணை 50, முதுமொழிக் காஞ்சி, ஐந்திணை 70, திருக்கடிகம், திணைமொழி 50, இன்னா 40, திணைமாலை 150, இனியவை 40, ஆசாரக்கோவை, சிறுபஞ்ச மூலம், கைநிலை அல்லது இந்நிலை, ஏலாதி, திருக்குறள். சிறப்புகள் பார்ப்போம். பதினெண் கீழ்கணக்கு அடிவரையறை குறைவு, வெண்பாவின் செல்வாக்கு அதிகம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களோட காலம் வந்து சங்கம் மருவிய காலம். இதில் திருக்குறள் காலத்தால் முற்பட்டது, மிகவும் தொன்மையானது. பதினெண் கீழ்கணக்கில் அறநூல் வந்துட்டு 11, அகநூல் 6, புறநூல் 1. பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே புறநூல் வந்துட்டு களவழி 40. அறநூல்களுக்கு நீதி நூல்கள்ன்ற பெயரும் இருக்குது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.